ஹலோ ஆல், நான் இன்றைக்கி வீட்டிலேயே எப்படி கீ பண்ணுறது அப்படின்றத சொல்ல போகிறேன். இது ரொம்பவே ஈஸி. ரொம்ப பேர் இது வந்து பெரிய ப்ராசஸ்ன்னு நினைக்கிறாங்க. டேஸ்டியான கீ பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அன்சால்டட் பட்டர் வாங்கிக்கணும். இரநூத்தம்பது கிராம் அன்சால்டட் பட்டர். இது வந்து நாலு எடுத்திருக்கேன். சா சால்டட் பட்டர் கூட கிடைக்குது, பட்டு டேஸ்ட் நல்லா இருக்கிறதுக்கு நம்ம அன்சால்டட் எடுத்துக்கணும். ஃபுட்டில் இதை சேர்க்குறதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் அது அன்சால்டட் பட்டர் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து முதல்ல வெயிட்டான பாத்திரம் எடுத்துக்கணும். ஃப்ளாட்டான பாத்திரம் இல்லாமல் நல்லா ஹைட்டாக இருக்கிற பாத்திரம் நம்ம எடுத்துக்கணும். பாத்திரம் நல்லா சூடானதும் அதில் பட்டரை போடுறேன். இது நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். இப்போ வேகமாக நல்லா மெல்ட் ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து பட்டர் எல்லாம் ஜஸ்ட்டு மெல்ட் ஆகிருக்கு, இன்னும் கொதிக்க ஆரம்பிக்கலை. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் ஏதாவது ஃப்ளேவர் நம்ம ஆட் பண்ணணுன்னா ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மூணு ஏலக்காய் மூணு கிராம்பு போடுறேன். இது அவங்கவுங்க விருப்பம்தான். அப்புறம் கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் சீரகம் போடுறேன். இதில் வந்து நம்ம ஊரில் வந்து முருங்கை இலையெல்லாம் போட்டு பண்ணுவாங்க. முருங்கை இலை போடுவாங்க, வெத்தலை போடுவாங்க. ஸோ அதெல்லாம் கிடைக்காததுனால நான் வந்து ஏலக்காய், கிராம்பு, சீரகம் மட்டும் போடுறேன். இதுவும் கூட ஹெல்த்தியானது தான். ஸோ இது இதோட ஃப்ளேவர் நல்லா நம்மளுக்கு கீழே இறங்கிரும். இது நல்லா கொதிக்கும் போது இதோட ஃப்ளேவர் நல்லா கீழே இறங்கிரும். அதனால் இதை சேர்க்குறேன் நான். இதை வந்து நம்ம அப்படியே லோ ஃப்ளேமில் அது நல்லா கொதிக்கிற வரைக்கும் லோ ஃப்ளேமில் இதை அப்படியே வச்சிடணும். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகிருக்கு. நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆகிருக்கு. இது ரெடி ஆகிறதுக்கு எப்படியும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். பொங்கி வரும்போது இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது டென் மினிட்ஸ் ஆகிருக்கு. இன்னும் இது ரெடி ஆகலை. கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும். இப்போது கீ கொஞ்சம் கிளியர் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் இது கொதிக்கணும். இப்போ நம்ம கீ ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டால் கீழே நல்லா கருகிரும், ப்ரௌனிஷ் ஆயிரும் அடியில். அப்போ நம்ம இந்த கீயை எடுத்துடலாம். இப்போது பபுள்ஸ் எல்லாம் நல்லா கிளியர் ஆயிடுச்சு. நல்லா தெளிவாக வந்துருச்சு கீ. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கணும். நெய் நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்பவே சுத்தமான ஹோம்மேட் கீ ஈஸியாக ஒரு முப்பது நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை மறக்காமல் வீட்டிலேயே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லா இருக்கும் கீ. Thank you all.